யோவான் 14வது அதிகாரம் 23வது வசனம். ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். இயேசு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தார் என்பதை யோவான் 1வது அதிகாரம் 29ஆம் வசனத்தில் காண்கிறோம். இயேசு இவ்வுலகில் வந்தது நம் பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பதற்காக மட்டுமல்ல, அவர் நம் உள்ளத்தில் வாசம் செய்து நம்மோடு இருக்கவும் விரும்புகிறார். அநேகர் இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அவரை தொழுது கொள்ளுகிறார்கள். ஆனால் இயேசு அவர்களின் உள்ளங்களில் வாசம் செய்ய முடியாதபடி சில தடைகள் இருக்கிறதை நாம் காண்கிறோம். இயேசு நமக்குள் வாசம் செய்வதற்கு எவைகளெல்லாம் தடைகளாய் இருக்கிறதோ அவைகளை நாம் சிந்தித்து பார்த்து விட்டுவிட்டால் அவர் நமக்குள் வந்து வாசம் செய்து நம்மை செம்மையான பாதையிலே வழிநடத்துவார். அப்பொழுது நாம் சமாதானமாய் இருப்போம். ஜெபம். இயேசுவே, என் உள்ளத்தில் காணப்படும் உமக்கு பிரியமில்லாத எல்லாவிதமான சிந்தனைகளை எடுத்துவிடும். உம்முடைய சிந்தையாகவே வாழ விரும்புகிறேன். என் உள்ளத்தில் வந்து வாசம் செய்யும். உம்மைப் போல தாழ்மையின் சிந்தனையோடு வாழ உதவி செய்யும். என்னை ஆசீர்வதியும். ஆமென்.